விவசாயிகளுக்கு வணக்கம். Puthiyavivasayam YouTube சேனல்ல இருந்து உங்கள் கலைவாணன் அக்ரி. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, தக்காளியில வரக்கூடிய ரொம்ப ஒரு முக்கியமான பிரச்சனை, அந்த பிரச்சனையை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு என்ன மருந்து கொடுத்தா சரியா இருக்குங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிற செடிகள் வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே வாடி இருக்கு. இது எதன் காரணமாக வாடி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா, அந்த காலர் ராட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபங்கல்னால வாடி இருக்கு. இந்த காலர் ராட் வர்றதுக்கு முக்கியமான அந்த ஒரு பூஞ்சானம் பார்த்துட்டீங்கன்னா ரைசோட்டோனியா சொலானின்னு சொல்லுவாங்க. இந்த பூஞ்சானத்துக்கு வந்துட்டு நமக்கு எவ்வளவோ மருந்து இருந்தாலும் ஒரு சின்ன குறைஞ்ச செலவுல நம்ம சொல்லக்கூடிய மருந்து தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அந்த மருந்து தான் டெபிகோனசோல் 25% EC. இந்த மருந்தை எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்துட்டு 3/4 மில்லியும், ப்ளூ காப்பர் வந்துட்டு ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1.5 கிராமும், செனிஃபாஸ் வந்துட்டு ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 மில்லியும், இது மூணையும் கலந்துக்கிட்டு ஒரு செடிக்கு வந்துட்டு 100 மில்லி ஊற்றணும். இது எந்த இடத்துல ஊற்றணும்னு பார்த்துட்டீங்கன்னா அந்த தண்டு பகுதியில் அப்படியே ஊற்றி விடணும். இது ஊத்துனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு வந்துட்டு செடியை எந்த விதத்திலையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. மண்ணை களை வெட்டுறதோ மற்றபடி ரொம்ப அதிகமான தண்ணி கொடுக்கறதோ நமக்கு கூடாது. இது அதிகமான ஈரப்பதமான சூழ்நிலையில நல்லாவே பரவக்கூடியதுனால மருந்து விடுறதுக்கு அளவா தண்ணியை மருந்து ஊத்துறதுக்கு அளவா தண்ணியை விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு தண்ணி கொடுத்துட்டு நம்ம ஊத்துன மருந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு ஒரு தண்ணியை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணியை நிறுத்திடுங்க. நீங்க இந்த வீடியோலயே பார்க்கலாம், அந்த காலர் பகுதியில் வந்துட்டு ஒரு வெள்ளை கலர் பூஞ்சான மாதிரி பிடிச்சிருக்கும். உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன்.
யாருக்கும் தெரியல, அது ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த வீடியோல கொஞ்சம் இது போல நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இது தக்காளி போட்டிருக்கிறவங்க நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க.